இது சூப்பராக புடலங்காய் கூட்டு செய்யலாம். துவரம் பருப்பு போட்டு இந்த புடலங்காயை வந்து இது ஃபுல்லாக இந்த வெள்ளையாக இருக்கிறது ஃபுல்லாக தேய்ச்சி கழுவிடணும். நல்லா நார் போட்டு தேய்ச்சா வந்துடும். ரெண்டு புடலங்காய் வச்சு பாருங்கள், துவரம் பருப்பு ஒரு டம்ளர் போட்டுட்டேன். ஊற வச்சு ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். ஒரு நாலு நாலு விசில் விடலாம். அந்த மேலே இந்த வெள்ளையெல்லாம் போகிற அளவுக்கு நார் போட்டு தேய்ச்சி கழுவியாச்சு. இப்போ இது பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த நார் விதைய எடுத்துடணும் நம்ம. பாருங்க, அப்படியே தனியாக நிற்கிது பாருங்க. விசில் அடிச்சிருக்கு. அதுக்குள்ளே நம்ம இந்த ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் ஊற்றுங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் சீரகம் ரெண்டு போட்டுக்கலாம். நான் ஏன்னா மிளகாத்தூள்லேயே நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு ஒரு பத்து சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு பச்சை மிளகா, பூண்டு ஒரு மூணு தட்டி வச்சுட்டேன். கொத்தமல்லி தழை கருவேப்பிலை நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி ஒன்று நல்லா புடலங்காய், பெரிய புடலங்காய் கட் பண்ணி நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டுக்கலாம். தேங்காய் திருவி மேலே போட்டு இறக்கி இறக்கக்குள்ளே தேங்காய் போட்டு இறக்கி வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் வெங்காயம் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியானது, ரொம்ப சத்தானது. பச்சை மிளகா போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கலாம். எல்லா வீடியோலையும் சொல்லுவேன். ரெண்டு கல் உப்பு போட்டுக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. சீக்கிரமாக ஆகிடும். வெங்காயம் நல்லா செவந்துடும். தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயத்துலேயே கருவேப்பிலை போட்டுக்கோங்க, நாலு கருவேப்பிலை. தக்காளி போட்டு தக்காளி நல்லா வதங்கிட்டோன்னே அதுக்கப்புறம் அந்த புடலங்காய் கொட்டி கிளறலாம், போட்டுக்கலாம். நல்லா புடலங்காய் தேய்ச்சி கழுவிடணும். அம்மா தாயே ஒன்று நல்லா காரமாட்டிருக்கு பச்சை மிளகா. தண்ணி விட்டு வேகும். நீங்கள் கொட்டணுன்னே கிளறணுன்னே தண்ணி அது ஊற்றிடாதீங்க. புடலங்காய் நல்லா புடலங்காய் சுரக்காயெல்லாம் தண்ணி விட்டு வேகும் நல்லா. பாருங்க, தண்ணி விட்டு வேகுது பாருங்க. நல்லா வதக்க வதக்க தண்ணி பாருங்க, தெரியுதுங்களா? தண்ணி பாருங்க, தண்ணி எல்லாம் சுண்டிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு, வர வரன்னு ஆயிடுச்சு. இனிமேல் அடி பிடிச்சிக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போடலாம். மொதல் ஒரு ஸ்பூன் போட்டேன், இப்போ ஒரு ஸ்பூன் போடுறேன். கூட்டு அப்படியே திக்கா பாருங்க. இந்த டம்ளரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் காரம் அதிகம், அதனால ஒரு முக்கால் ஸ்பூன் மட்டும் போடுறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க.
கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். குழம்புக்கு என்னென்ன தேவையோ அதனால கரம் மசாலா பாருங்க, இது ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். நிறைய போட்டுறாதீங்க, கால் ஸ்பூனு. பாருங்க, இப்படி எழுதி வச்சுட்டா நம்ம பார்த்து பார்த்து எடுக்கலாம். வீட்டு குறிப்பு, குட்டி வீட்டு குறிப்பு எல்லாத்துலேயும் இந்த மாதிரி அழியாது. இது என்ன பண்ணாலும் இந்த இது இது மாதிரி நீங்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா நம்ம பார்த்து பார்த்து எடுக்க நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும். எல்லாம் போட்டாச்சு. இறக்க போகக்குள்ள கொத்தமல்லி தழை தூவி இறக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சமையல் எல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ரொம்ப நல்லா இருக்கு உங்கள் வீடியோ. அந்த பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இது மாதிரி எல்லாம் பண்ணால் ஒரு சந்தோஷம். நாங்கள் சாப்பிட்றதான் வீடியோவாக போடணும் ஒழிய வீடியோவுக்கு இப்போ வரைக்குமே எதுவுமே செய்யலை, இது வரைக்கும் செய்யலை, இனிமேலும் செய்ய மாட்டேன். எல்லாமே நாங்கள் என்ன சம சாப்பிட்றோமோ அதுதான் செஞ்சு வீடியோவாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் இந்த சேனல் பார்க்கணும், புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. புது வருஷம் அதுவும் நல்லா வேகட்டும். ஆ கரெக்டாக வந்துருச்சு பாருங்க. தண்ணி நல்லா வெந்துருச்சு. பார்க்கக்குள்ளேயே தெரியும் வெந்துதா வேகலையான்னு. பாருங்க, சூப்பராக வந்துருச்சு. வாசனை நல்லா இருக்குது. அந்த பூண்டு, அதுக்கு தான் பூண்டு, அந்த மசாலா, கறி மசாலா அதெல்லாம் நல்லா வந்துருச்சு. உப்பு சரியாக இருக்கான்னு பார்க்கலாம். எல்லாமே சூடாக இருக்கு, செம்ம சூப்பராக இருக்குது. இதுலேயே தேங்காய் இருந்து மேலே அப்படியே போட்டு, தேங்காய் இருக்குது, உரிக்கணும், டைம் இல்லை. அதனால் செம்ம சூப்பராக இருக்குது. பாருங்க, புடலங்காய் கூட்டு ரெடி. சூப்பராக ஒரே செகண்டில். எங்கள் கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூக்கிக்கலாம் இறக்கு போக்குள்ள. ரசம், புடலங்காய் கூட்டு பாருங்க, கூட்டு ரெடி. சூப்பராக வாங்க சாப்பிட்லாம். மதியம் லஞ்சுக்கு சுட சுட சாதம், புடலங்காய் கூட்டு. இந்த கூட்டுக்கு அப்பளம், வேறு ஏதாவது பொரியல் ஏதாவது செஞ்சால் டைம் இருக்குது, இன்னொரு பொரியல் ஏதாவது ஒரு பொரியல் செஞ்சுருவேன். வாங்க, சூப்பராக கூட்டு ரெடி ஆயிடுச்சு.